நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே.
நபிநாயகம் பிள்ளைத்தமிழ் செங்கீரைப் பருவம் பாடல் 10.
சீர்கொண்ட வாவி வளமே கொண்ட சோலை சூழ் திருவார்ந்த திருநெல்வேலி. திகழ்கின்ற உடலின் உயிராய் வந்த மேத்தர் முகியித்தின் இராவுத்தர். ஒண்கார் கொண்ட வண்டமிழ்க் கவிராயர் குலத்தில். கராய் வந்த விடலையானோன் கருணையிரு விழி முகம்மது நயினார் இராவுத்தர். கல்பு ஆசனத்தினொடு. கூர்கொண்டு விளையாடி வரு துரை சிங்கமே. குவலயத்தோர்கள் வானோர் கூருலீன் கன்னி பரி தேவுஜின் மற்று முள. கோடான கோடி உயிர்களும். ஆர்கொண்ட சோபன மாராய வள்ளலே. ஆடியருள் செங்கீரையே. அருசு ஏறி வசனித்து வந்த மகுமுதரே. ஆடியருள் செங்கீரையே.
பொழிப்புரை. சிறப்பு பொருந்திய நீர்நிலைகளையும் வளங்களையும் கொண்ட சோலைகள் சூழ்ந்த, செல்வம் பொருந்திய திருநெல்வேலியின் விளங்குகின்ற, உடலினது உயிர்போல் உதித்த மேத்தர் முகியித்தீன் ராவுத்தர், ஒளி பொருந்திய மழை முகிலனைய வளவிய, தமிழ்க் கவியரசர் குலத்தினது திலகம் போல வந்த. வீரனான கருணை பொரியும் இரு விழிகளைக் கொண்ட முகம்மது நயினார் ராவத்தர் மனபீடத்தின் மீது சிறப்புடன் விளையாடி வருகின்ற சிங்கமே. உலகத்து மக்களும் வான லோகத்தவரும் கூருலீன் கன்னியரும் பரிகளும் தேவுகளும் ஜின்களும் கோடிக்கணக்கான உயிர்களும். சிறப்பாகக் கொண்ட நல்வாழ்த்துக்களும் கூறும் வள்ளலே. உங்கள் தலையை உயர்த்தி தவழ்ந்து வந்து மழலை மொழி பேசி உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். அரிசின் கண்ணேறி இறைவனோடு உரையாடி வந்த மகுமூது நபி ஸல் அவர்களே. செங்கீரை ஆடி அருள்வீராக.